இதோ நச்சுன்னு ஞான கதைகள் 2. அப்பன் பிள்ளைகளை பத்தி நச்சுன்னு ஏதாவது சொல்லுங்க குருவே. இப்படி மரத்தடி குருவிடம் போய் நின்ற ஒருவன் கேட்க, தெனாவட்டாக அந்த குருவும் சொன்னாராம், 61 வயசுக்கு மேல ஒருத்தன் வேலைக்கு போனா பிள்ளைக சரியில்லைன்னு அர்த்தம். 16 வயசுக்கு கீழே ஒருத்தன் வேலைக்கு போறான்னா அப்பே சரியில்லைன்னு அர்த்தம் அப்படின்னு பொட்டு தெரிக்கிற மாதிரி அந்த மரத்தடி ஞான குரு சொல்லிட்டாரு. ஆமா இல்ல, வேலை வரும் வரை குழந்தைகளை வேலைக்கு அனுப்பலாமோ? ஓகே, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று தேவையில்லாமல் காரணமில்லாமல் அஞ்சி நடுங்கிக் கொண்டே இருந்தான் அவன். அந்த அச்ச நடுக்கம் அவனை விடாமல் துரத்தி கொண்டே இருந்தது. ஒரு நாள் எதிர் வீட்டு வாசலிலே அந்த காட்சியை கண்டான். அந்த எதிர் வீட்டு தாய் தவழும் தன் குழந்தையை தலைக்கு மேலே அலாக்காக தூக்கி தூக்கி போட்டு பிடித்துக் கொண்டிருந்தாள். மேலே எரியப்பட்ட அந்த குழந்தையோ தாங்கி பிடிக்கும் தாயின் கரங்களை நோக்கி விழுந்து கொண்டிருந்தது. மனம் விட்டு மனம் விட்டு வாய் விட்டு சத்தமாக சிரித்தபடியே அந்த காட்சியை பார்த்ததிலிருந்து அவன் அச்சம் அகன்று ஆனந்தமாக வாழ்வை துவங்கினான். தன்னையும் அந்தரத்தில் தூக்கி போட்டு ஆனந்தமாக விளையாடிக் கொண்டிருக்கும் ஆண்டவனை நினைத்தபடி. நம்பிக்கை என்பது தன்னையே தருவது. அந்தரத்தில் அப்படியே அலேக்காக தொங்கும் போதும் எந்த பிடிமானமும் இல்லாத சூழலிலும் நம்பிக்கை வை, நம்பிக்கை வை. ஆம், கவலைப்படுவதினால் எவர் தன் வளர்ச்சியிலே ஒரு முழம் கூட்டிக் கொள்ள முடியும்? ஒருவர் தன்னையே கைவிட்டாலும் அவன் பின்பற்றி நம்பும் ஆன்மீகம் அவரை கைவிட்டதே இல்லை. நம்பப்படும் கடவுளுக்குத்தான் ஆயுசு கட்டி. மகனே மகளே, மலையை பார்த்து மலைத்து விடாதே, கடக்க முடியாது என கண்ணீர் விடாதே, கடவுளிடம் சொல்லாதே ஐயோ இது மிகப்பெரிய மலையாச்சே எப்படி கடப்பேன் என்று. மலையிடம் சொல், என் ஆண்டவர் ஆக பெரியவர் என்று கடக்காமல் விடுவேனோ என்று. மலையும் மண்ணாகி போகும் உன் காலடியிலே. சிரித்து வாழ்பவர்கள் எல்லாரும் கவலையின்றி வாழ்பவர்கள் அல்ல, கவலையை மறக்க கற்றுக்கொண்டு வாழ்பவர்கள். மறவாதே மனுக்குலமே, கவலை என்பது கை குழந்தை அல்ல, நீ எல்லா நேரமும் அதை தூக்கி திரிய. கவலை என்பது ஒரு கட்டிச்சோறு, தின்று தீர்க்க வேண்டும் அல்லது பகிர்ந்து தீர்க்க வேண்டும்.